கன்னிராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருந்தால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுவாங்க, அந்த காதல் நிறைவேறுமான்னு பார்த்துடலாங்க. கன்னிராசிக்கு 5ஆம் இடம் மனம், 7ஆம் இடம் எதிர்பாலினம், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய இடம். 5ஆம் இடத்ததிபதி சனி, 7ஆம் இடத்ததிபதி குரு. குரு சுபர், சனி பாவர். குருவும் சனியும் சேர்ந்தா குரு சண்டால யோகமாக செயல்பட்டு குரு கெட்டு போயிடுவார். விதி விலக்கு சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கணும். அல்லது பௌர்ணமி சந்திரனா இருந்து சந்திர அதியோகத்திலிருந்து சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடத்துல 8 டிகிரி விலகி குருவோ சனியோ சேர்ந்து இருக்கும் பொழுது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்குவாங்க. அந்த காதல் எப்போ ஏற்படும்னு பார்த்துட்டிங்கன்னா, ரிஷபம் துலா வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களோட திசை நடக்கும் பொழுது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இறங்குவாங்க. அந்த காதல் வெற்றியில முடியுமான்னு பார்க்கறதுக்கு 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்து அதிபதி களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த மூன்று கெட்டு போகாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களோட காதல் நிறைவேறிடும்.